javadhu paste பயன்படுத்தலாம். javadhu பேஸ்ட்டும் நல்ல ஒரு அதிர்வலையை தரக்கூடியது தான். நீங்கள் எப்படி இந்த அரகஜாவை வச்சுட்டு குங்குமம் வைக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த javadhu paste இந்த மோதிர விரலால் எடுத்துட்டு ரவுண்ட் பண்ணிட்டு அதுக்கு மேலே குங்குமம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்ல ஒரு அதிர்வலை உங்களுக்குள்ளே இருக்கும். ஏன்னா அந்த வாசனை அப்படின்றது நம்ம மனசை அப்படியே பக்குவப்படுத்தும், நம்ம மனசை அப்படியே சாந்தப்படுத்தும், நம்ம மனசை அப்படியே ஒருநிலைப்படுத்தும். அந்த அளவுக்கு இந்த அரகஜா அப்படின்றதும் இந்த javadhu paste அப்படின்றதும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போது வகுட்டில் பொட்டு வச்சுருக்கேன் இல்லையா, இந்த பொட்டை கூட உங்களுக்கு இன்னைக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக javadhu paste வச்சுட்டு தான் இந்த குங்குமத்தையே வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும், அந்த javadhu பேஸ்ட்டில் அந்த குங்குமம் போய் ஒட்டிக்கும். அது வந்து குங்குமம் வந்து உங்களுக்கு உதிராது. இல்லை நீங்கள் ஏதாவது தலையை அட்ஜஸ்ட் பண்ணும்போதோ, இல்லை முடி பறக்குது, இல்லை துண்டு முடிகள்லாம் இருக்குது பறக்குது அப்படின் போது தொடும்போதோ குங்குமம் கலைஞ்சு விழாது, வேர்வையினால் வழியாது. உங்களுக்கு நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்கும்.